வணக்கம் நண்பர்களே, உதவும் கரம் திட்டத்திற்கு உங்களை மனதார வரவேற்கிறோம். நண்பர்களே, இது கிரிப்டோ நெட்வொர்க் MLM திட்டம் அல்லது உங்கள் பணத்தை இழக்கும் எந்த போன்றி திட்டமும் அல்ல. நண்பர்களே, இது ஒரு உதவி கூட்டு நிதி அமைப்பாகும். இதில் சேர்வதன் மூலம் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் கனவுகளை நிறைவேற்றலாம். நண்பர்களே, இந்த அமைப்பு ஏன் சிறந்தது மற்றும் எவ்வாறு மற்ற வகையிலிருந்து வேறுபட்டது என புரிந்து கொள்வோம். இது ஒரு நிறுவனம் அல்ல, உரிமையாளர் இல்லை, அலுவலகம் இல்லை, நிர்வாக கட்டணங்கள் இல்லை, பணப்பை அமைப்பு இல்லை. இதனுடன் இந்த அமைப்பில் 100% வெளிப்படைத்தன்மை, 100% பாதுகாப்பான மற்றும் 100% பியர் டு பியர் பரிவர்த்தனை. மேலும் இத்திட்டத்தில் ஆள் சேர்ப்பது கட்டாயம் இல்லை. நமது நோக்கம் மற்றும் தொலைநோக்கு, ஏழை இல்லா பாரதம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், யாரும் ஏழைகளாக இருக்கக்கூடாது. இதன் மூலம் 100 கோடி மக்களை இணைத்து அவர்களுக்கு உதவும் நோக்கத்துடன் ஒரு பெரிய குழுவை உருவாக்க உள்ளோம். இப்போது நண்பர்களே, இந்த அமைப்பில் நீங்கள் எவ்வளவு தொகையில் சேரலாம் என்பதை பற்றி பேசலாம். குறைந்தபட்ச தொகையான 1610 ரூபாய் மூலம் கணினி மூலம் மக்களுக்கு உதவலாம். இப்போது கேள்வி வருகிறது, இதன் மூலம் நீங்கள் எவ்வாறு பயன் பெறுவீர்கள்? இந்த அமைப்பில் சேர்ந்த பிறகு உங்களுக்கு மொத்தம் 7 வகையான வருமானம் கிடைக்கும். அவை பின்வருமாறு. முதல் வருமானம் 4 நிலைகளில் வருமானம். இரண்டாம் வருமானம் உதவும் கரம் திட்டத்தில் ஒருவரை சேர்ப்பதினால் வாராந்திர வருமானம் கிடைக்கும். மூன்றாவது வருமானம் அனைத்து சிஸ்டம் பிரமோட்டருக்கும் வாராந்திர ஊக்குவிப்பாளர் வருமானம் கிடைக்கும். நான்காவது வருமானம் ஒவ்வொரு பரிந்துரைக்கும் உடனடியாக வருமானம் கிடைக்கும். ஐந்தாம் வருமானம் அறிமுகப்படுத்தியதன் பதவி பரிந்துரை சாதனையாளர் வருமானம். ஆறாவது சிறப்பு நிலை வருமானம். ஏழாம் வருமானம் மெகா உதவி பரிசு தங்கம் குலுக்கல் முறையில் கிடைக்கும். முதலில் நாம் நிலை வருமானத்தை பற்றி பேசுவோம். இதில் மொத்தம் 4 நிலைகள் உள்ளன. வருமானம் 64,000 ரூபாய் வரை படிப்படியாக கிடைக்கும். முதல் நிலையில் உங்களுக்கு 510 ரூபாய் கிடைக்கும். இது 3 நாட்களுக்குள் கிடைக்கும். இரண்டாவது நிலையில் 2000 ரூபாய் கிடைக்கும். மூன்றாவது நிலையில் 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஆண்ட்ராய்டு மொபைல் போன் கிடைக்கும். நான்காவது நிலையில் 51,000 ரூபாய் கிடைக்கும். மேலும் உங்கள் மறுபிறப்பு ஐடி இலவசமாக உருவாக்கப்படும். இரண்டாவது வருமானம் வாராந்திர வருமானம். குறைந்தபட்சம் 51 ரூபாய் பெறுவீர்கள். உங்கள் சீனியாரிட்டிக்கு ஏற்ப இதை பெறுவீர்கள். குறிப்பு: இந்த வருமானத்தை பெற நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு பரிந்துரையையாவது செய்ய வேண்டும்.
மூன்றாவது வருமானம் சிஸ்டம் புரமோட்டர் வருமானம் பெறுவீர்கள். இதுவும் வாரந்தோறும் கிடைக்கும். இதன் மதிப்பு 100 ரூபாய். உங்கள் சீனியாரிட்டிக்கு ஏற்ப இதையும் பெறுவீர்கள். நான்காவது வருமானம் பரிந்துரை வருமானம். நம் அமைப்பில் நீங்கள் வேறு ஒருவரை இணைக்கும் போது உங்களுக்கு 100 ரூபாய் பரிந்துரை வருமானமாக கிடைக்கும். அது உடனடியாக கிடைக்கும். ஐந்தாவது வருமானம் நீங்கள் 10 ஐடிகளை செய்யும் போது உங்கள் ரேங்க் சிஸ்டம் புரோமோட்டராக மாறும். மேலும் வருமானம் 2000 ரூபாய் கிடைக்கும். உங்கள் ரேங்க் சிஸ்டம் லீடராக இருக்கும் போது உங்கள் ஐடி 22 மற்றும் உங்களுக்கு 4000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். இதற்கு பிறகு அடுத்த ரேங்க் உங்களுடையது சிஸ்டம் மேனேஜர் மற்றும் உங்கள் ஐடி 51. மேலும் உங்களுக்கு 4000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். நீங்கள் சிஸ்டம் தலைவராக இருக்கும்போது உங்கள் ஐடி 73. மேலும் உங்களுக்கு 4000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். இதேபோல் நீங்கள் சிஸ்டம் ராயல் லீடர் ரேங்க் இருக்கும்போது உங்களுக்கு மீண்டும் 4000 கிடைக்கும். அதில் உங்கள் ஐடி 99 அடைந்து இருக்கும். இவ்வாறு உங்களுக்கு பரிந்துரை கிரேடு சாதனையாளர் வருமானம் கிடைக்கும். ஆறாம் நிலை வருமானம் போர்டு லெவல் வருமானமாக பெறுவீர்கள். இதில் உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இரண்டாம் நிலையில் 1292 உறுப்பினர்களை பெற்ற பிறகு இந்த வருமானத்தை பெறுவீர்கள். சீனியாரிட்டியின் படி முதல் நபருக்கு அது கிடைக்கும். இதற்கு பிறகு நண்பர்களே, உங்களுக்கு அடுத்த பலன் சிறப்பு பரிசு கிடைக்கும். இதில் ஹெல்பிங் ஹேண்ட் உறுப்பினர்கள் அனைவருக்கும் அதிர்ஷ்ட மெகா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு மட்டும் 10 லட்சம் வரை தங்கம் பரிசு பெறலாம். இரண்டாம் நிலையில் 1292 உறுப்பினர்களை பெற்ற பிறகு இந்த வருமானத்தை பெறுவீர்கள். இப்படி ஒரே ஒரு முறை மட்டும் 1610 ரூபாயை முதலீடு செய்வதன் மூலம் இந்த அமைப்பில் மொத்தம் 14 வகையான வருமானத்தின் பலனை பெறலாம். நண்பர்களே, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் உங்கள் முன் திரையில் காட்டப்படுகின்றன. ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒரு நபர் ஒரு மொபைல் எண்ணில் ஒரு ஐடி மட்டுமே பதிவு செய்ய முடியும். பதிவு செய்த 60 நிமிடங்களுக்குள் உங்கள் ஐடியை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அமைப்பில் சேருவதற்கு முன் நமது அமைப்பு பற்றிய முழுமையான திட்ட விளக்கம் உங்களுக்கு தெரிந்து இருக்க வேண்டும். பதிவு செய்த பிறகு நன்கொடை தொகை 1610 ரூபாய் திருப்பித் தரப்படாது. இந்த அமைப்பில் புதிதாக சேரும் உறுப்பினர் உங்களை அறிமுகப்படுத்தியவர் மூலமாக மட்டுமே 1610 ரூபாய் தொகையை அனுப்ப வேண்டும். உதவும் கரம் அமைப்பில் நீங்கள் எவ்வாறு பங்கேற்க முடியும்? உங்களை அறிமுகப்படுத்திய நபருக்கு உங்கள் விவரங்களை அனுப்பவும். பெயர், கூகுள் பே, போன்பே, பேடிஎம் எண், வங்கி கணக்கு விவரங்கள் போன்றவை. எனவே நண்பர்களே, இனி முடிவு உங்கள் கையில். ஒருமுறை மட்டும் 1610 ரூபாய் நன்கொடையாக கொடுங்கள்.
இது உங்கள் வாழ்க்கை தரத்தை மேலும் மேம்படுத்தும். இது உங்கள் தகவலுக்காக மட்டுமே. இந்த வணிகத்தை நீங்களே ஆராய்ந்து சேரவும். இதில் சேருமாறு நான் யாரையும் வற்புறுத்தவில்லை. பிரபஞ்சம் தரும் பணத்தில் பிறருக்கு உதவும் உள்ளம் கொண்ட எவரும் நமது உதவுங்கரம் திட்டத்தில் இணைந்து வசதியாக இருக்கலாம். திட்டம் பற்றி மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.